வர்த்தக ராசிக்கார அன்பர்களை இனிக்கு வரைக்கும் இந்த வர்த்தக ராசிக்காரர்கள் கடன் சுமையினாலையும் கடன் பிரச்சனையாலும் செல்வத்தினுடைய உச்சக்கட்ட பிரச்சனைகளை வாழ்க்கையில தவிர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நகை சொல்லணும் இந்த விர்த்தகராசினுடைய வாழ்க்கையில என்னதான் ஒரு ஒரு நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னா இவங்க இருப்பாங்க ஒருத்தவங்களுக்கு நல்லது நினைக்காங்கன்னா அந்த வர்த்தக ராசிக்காரர்கள் இருப்பாங்க நீங்க யாருக்காவது உதவியும் தேவைப்பட்ட ஓரிக்கை செய்வீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இது போன்ற சில நல்ல விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க இப்படி பண்ண போய் ஏற்பட்ட விஷயம் தாங்க இந்த கடன் கடன் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை இன்னைய வரைக்கும் நிம்மதியாக தூங்க விடாம பண்ணிருச்சு நிம்மதியை எவ்வளோ நாள் வச்சுங்களே சொல்லுங்களேன் மனசத்தோடு சொல்லுங்க எவ்வளவு நாட்களாங்க நீங்க தூங்காம தவிக்கிறீங்க யார்கிட்டயுமே பேசாம தனிமையை விரும்ப ஆரம்பிச்சுட்டீங்க உங்களுக்கே தெரியும் நீங்களே யோசிச்சு பாருங்களேன் நீங்க ரொம்ப நாட்களாகவே தனிமையை தான் விரும்புறீங்க தனிமையாகவே இருக்க பாக்குறீங்க யாராவது உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து உட்கார்றாங்க பேசுறாங்க அப்படின்னா நீங்க ம் சரி ம் சரி அதுக்கு மேலே உங்ககிட்ட வார்த்தைகள் எதுவுமே வராது ரொம்ப அமைதியாக ஆகிட்டீங்க மௌனம் ஆயிட்டிங்க பேசுறதை கூட குறைச்சிட்டிங்க முந்தியெல்லாம் இந்த வர்த்தகராசிக்காரர்கள் இப்படி கிடையாதுங்க ரொம்ப அதிகமாக பேசுவாங்க உட இந்த ஓட்ட வாயின்னு சொல்லுவாங்க உடலு வாயின்னு சொல்லுவாங்க தொட சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி இவர்கள் ரொம்ப அதிகமாக பேசுவாங்க எல்லாரும் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க சிரிக்க வைப்பாங்க எல்லாருக்குமே எல்லாருமே சிரிக்க வச்சிருவாங்க அதாவது வந்து சொல்லணும்னா யாரையும் காயப்படுத்தாமல் சிரிக்க வைக்கிறாங்க அப்படின்னா அது இந்த வர்த்தக ராசிக்காரர்களா என்னதான் இந்த வர்ச்சகராசிக்கார்கள் மற்றவர்களை சிரிக்க வச்சு மற்றவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்தாலும் மற்றவர்கள் யாருமே அவர்களுக்கு அப்படி பண்ணலைங்க இப்போ வாழ்க்கையில வெறுத்து போய் வாழ்க்கையே வேலைன்ற மாதிரி வெறுத்துட்டு தனிமையை தேடி ஆரம்பிச்சிட்டாங்க கடன் இது மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் வந்த கடன் பிரச்சனையால இவர்கள் நிம்மதி இழந்துட்டாங்க நிம்மதி கடன் பிரச்சனை அதுக்கப்புறம் தனிமை இப்போ தூக்கத்தையும் இழந்துகிட்டு இருக்காங்கன்னு தாங்க சொல்லணும் இவங்க நிம்மதியை தூங்கி நீங்களே மனசுக்கு யோசிச்சு பார்க்க நீங்க நிம்மதியை தூங்கி எவ்வளோ அதிகபட்சம் நேரம் இதுக்கு பல மணி நேரம் ஒரு எட்டு மணி நேரம் ஒன்பது நேரம் தூங்கிருக்கீங்க இப்ப எவ்வளவு நேரம் தூங்குறீங்க அதிகபட்சமா அஞ்சு நேரமா நாலு நேரம் இப்படிப்பட்ட ஒரு தூக்கத்துக்குள்ள சிக்கிக்கிட்டாங்க இந்த இவங்க இவ்வளவு நேரம் தூங்கணும் தூங்கல மனசுக்குள்ள கவலைகள் பயம் ஒரு எப்படி சொல்றேன்னா இவங்க தூங்கலாம்னு தூங்குறாங்க ஒரு பத்து மணி தூங்குறாங்க தூக்கம் வராம யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் தூக்கம் வருது திடீர்னு ஒரு மொழிப்பு அஞ்சு மணிக்கு ஒரு பாத்ரூம் போறதுக்கு எதுக்கும் முடிக்கிறாங்க அதுக்கப்புறமா தூங்க பாப்பாங்க தூக்கமே வராது முயற்சி பண்ணுவாங்க கடினமா பண்ணுவாங்க அந்த யோசனைகள் மட்டுமே தாங்க இருக்கும் அவர்களுக்கு தூக்கம் என்பதே போயிடுது இந்த நாள் வரைக்குமே இந்த வர்ஷகராசனுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை என்பது தான் இருக்கு தீக்கணும் தீக்கணும் பாக்குறாங்க முடியாமலே போயிடுது இத டாக்டரை பார்த்து மருந்து வாங்கி போட்டு எல்லாமே பண்ணி பட்டார் ஆனாலும் மாற்ற முடியும் ஏன்னா மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கவலை இது வெளிப்புற நோய்னா அவங்க சொல்றதுல வச்சு நீத்திடலாம் கவலைங்கிறது நம்ம மனசுகளால் இருக்கு அதை எப்படி நீக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் இந்த வர்ஷகராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் கவலைகளை நீக்க முடியாம தெரியுறாங்க கவலைகளை எப்படியாவது நீக்கிட்டு வாழ்க்கையில வெற்றியை அடைஞ்சிக்கணும் சந்தோஷங்களை நிறைவேற்றிக்கணும் நினைக்கிற வாழ்க்கையை ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்துணும்னு நினைக்கிறாங்க ஆசைப்படுறாங்க ஆனால் அது நடக்காமலே தான் இருக்கு இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் இந்த வர்ஷகராசிக்கார்கள் நடக்காது நடக்கவே நடக்காது மாற்றவே முடியாது மாறவே மாறாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கைய முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இது நாள் வரைக்கும் நீங்க இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை கிடைச்சா போதும்னு இருந்தீங்க பார்த்தீங்களா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும் வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில கனவாக இருந்த விஷயங்கள் நிஜமாக போகுது அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை கனவுல மட்டுமே பார்த்த விஷயங்கள் அனைத்துமே நீங்கி சந்தோஷத்தை ஏற்படுத்த போகுது துன்பங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையாகவே நீங்க இனி வரக்கூடிய காலங்கள வாழ்க்கையை வாழ போறீங்க இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்த விஷயங்கள் எதுவுமே உங்களுடைய வாழ்க்கையில நல்லதுக்காக இருக்காது ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் உங்களுடைய நன்மைகளுக்காகவும் இருக்கும் தொலைச்ச விஷயங்கள் எல்லாத்துமே மாற்ற போறாங்க இந்த ராசிக்காரர்கள் சரி ராசியினுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறேன் என்பதை பற்றி நில தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையும் மறக்காம சத்து பண்ணிக்கோங்க சரி விருச்சக ராசிக்கார அன்பர்களே இந்த ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது பெரிய மாற்றம் என்ன தெரியுமாங்க இதுநாள் வரைக்கும் இவர்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம்னா ஒரு நல்ல வேலைக்கு போயிடணும் சம்பளத்துல வேலை கிடைச்சிடும் அப்படின்றதுதான் என்னதான் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் நல்ல வேலைக்கு நல்ல சம்பளத்துல போயணும்னு முயற்சி பண்ணாலும் இது நாள் வரைக்கும் இவர்கள் முயற்சி பண்ணதுல வெற்றி கிடைச்சதுக்காக கிடையாதுங்க முயற்சி பண்ணி தோத்திருக்காங்க அப்படின்னா உண்மைதாங்க இது நாள் வரைக்கும் முயற்சி பண்ணி பண்ணி தோத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது இவர்கள் மட்டுமே தான் இவர்களால் முடியல அவ்வளோ கஷ்டம் அவ்வளவு வருத்தங்கள் மனசுக்குள்ள இருக்க தான் செய்யும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில மாற்றத்தை நீங்க நீ வரக்கூடிய காலங்களில் சந்திப்பீங்க இந்த புட்சகராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கவலைகள் கூடிய காலங்களாக இருக்கும் அன்புக்காக நீங்க ஏங்கிருக்கீங்க ஆனா யாருமே உங்க மேல அன்பையும் காமிச்சது கிடையாது பாசத்தையும் காமிச்சது கிடையாது வெறும் வெறுப்புகளையும் துன்பத்தையும் மட்டுமே உங்களுக்கு கொடுத்திருக்காங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்ல வர்ஷகராசிக்காரர்களுக்கு முழுவதுமான மாற்றங்களும் நன்மையும் நடக்க ஆரம்பிக்கும் நீங்க இதற்கு முன்பு ஒரு சில விஷயங்கள் கணக்கு போட்டு வச்சிருந்தீங்க இது இப்படிதான் நடக்கும் இதுனா இப்படித்தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி அப்படி விஷயங்கள் கணக்கு போட்டு நீங்க செஞ்ச விஷயங்கள் எதுவுமே நடந்ததாக இல்லை அதை எல்லாம் நீங்க நடக்க ஆரம்பிக்கும் நீங்கள் சொந்தமாக வீடு வாங்கணும் வீடு கட்டணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க பல நாட்களாக இந்த வர்ஷகராசிக்காரர்கள் ஆனால் ஆசை மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில இருக்குங்க அதற்கு நிறைவேறுவதற்கான எந்த ஒரு அறிகுறிகளும் இல்லாமல் நீங்கள் கவலைப்பட்டுங்களேன் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய ஆசைகள் என்பது நிறைவேறும் அதாவது சொந்த வீட்டை கட்டிட்டு உங்களுடைய வாழ்க்கையில எல்லோர் முன் சொந்தக்காரங்க முன்னாடியும் சரி மொத்தவங்க முன்னாடியும் சரி ஒரு மரியாதை என்பது உங்களுக்கு கிடைக்கும் இதற்கு முன்பு மரியாதை கிடைக்கலன்னு கேட்டிங்கன்னா கிடைச்சிச்சி அதெல்லாம் பொய்யானதும் நடிப்பு நாடகம் அப்படின்னு தான் வச்சுக்கணும் அப்படிப்பட்ட இடங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இனி தீர்வுகளை நீங்க பார்ப்பீங்க முக்கியமா நீங்க எந்த ஒரு வாழ்க்கைய வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான ஏற்ற காலங்களாக தான் இருக்குது இதற்கு முன்பு இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க இந்த வர்ச்சகராட்சிக்காரர்கள் நினைச்ச மாதிரி நடக்கல ஆனா இனி நடக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல கவனத்தை செலுத்த ஆரம்பிப்பாங்க இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் செஞ்சிருக்கக்கூடிய விஷயம் உங்களுடைய கண்கள்ல தப்பாவே பட்டிருக்கும் அவங்க நல்ல விஷயத்த பண்ணா கூட நல்லதே நடக்கிற மாதிரி இருக்காங்க தேவையில்லாத பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்துற மாதிரி இருக்கும் ஏடா இது இவங்க இப்படி பேசுறாங்களேன்ற மாதிரி ஒரு வருத்தம் உங்களுடைய மனசுல இருந்துச்சுன்னா அப்படிப்பட்ட வருத்தத்தை நீக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது இதற்கு முன்பு எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படலைனாலும் பரவாயில்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றத்தை மட்டுமே சந்திப்பாங்க தொடர்ச்சிய சில விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் கவலைகளை கொடுத்துச்சு அப்படிப்பட்ட கவலைகள் எல்லாம் நீங்கக்கூடிய காலங்களாக இருக்கும் வர்ச்சகராசிக்காரர்களுக்கு வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில தொழில்ல உச்சக்கட்டத்துக்கு போவாங்க இதற்கு முன்பு வரைக்கும் இவர்கள் தொழில் சம்பந்த விஷயங்கள்ல எந்த ஒரு பெரிய மாற்றங்கள் என்பதும் ஏற்பட்டது கிடையாது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பாங்க உங்களுடைய முடிவுகளானது நீ மற்றவங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்த கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய நேரங்கள் என்பதற்கு கோல்டு வாங்கி வைக்கக்கூடிய நேரங்களாகவும் இருக்கும் கோல்டுஸ் குறையவும் போகுது இதற்கு முன்பு நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் செய்ய முடியாமல் போயிருந்திருக்கும் பல தினங்கள் அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் தவித்துட்டு இனி நீங்க ஆசைப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடிய காலங்களாக ஏற்பட போகுது தைரியமா உங்களுடைய வாழ்க்கையில முயற்சிகள் எடுத்து வைங்க வர்ஷகராட்சினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரிய கவலைகள் நீங்க கூடியதாகவும் இனி வரக்கூடிய காலங்கள இருக்கும் நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தில் நினைச்சும் கண்டும் பயப்பட வேண்டியதே இல்லைங்க ஒரு விஷயம் நீங்க செய்யணும்னு நினைச்சிட்டீங்கன்னா அது உங்களாலதான் முடியுன்ற அளவுக்கு இங்க வாழ்க்கையில முன்னேற ஆரம்பிப்பீங்க இனி கவலைப்படாதீங்க சோர்ந்து பெறாதீங்க அதுதான் முக்கியமானது இதற்கு முன்பு வரைக்கும் இந்த வர்ஷகராஜனுடைய கவலைகள் எல்லாமே இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் சோர்வு இல்லாம இருந்தீங்க ஆனா இனி நீங்க சோர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்க நம்புங்க தைரியமா எதிர்த்து எந்த ஒரு விஷயத்தினாலும் போராடுங்க உங்களை மிஞ்சி எதுவும் நடக்காதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க உங்க வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்க நம்புங்க உங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் மேல நம்பிக்கை வரும் அதை நம்புறதுல தப்பே கிடையாது ஆனா அவர்கள் சொல்றாங்க இவர்கள் சொல்றாங்கன்னு எல்லா விஷயத்தையும் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நீங்க உங்களே இழந்துருவீங்க ஒரு நாள் அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ராசிக்காரர்கள் உங்க மேல நம்பிக்கை வைங்க குடும்பத்தார்கள் மேல அன்பு காமிங்க குடும்பத்தார்கள் உங்க மேலேயே அன்பு காமிப்பாங்க பிள்ளைகள் செஞ்ச தவறுகள் எல்லாத்தையுமே நீக்கிப்பாங்க உங்களுடைய பிள்ளைகள் இதற்கு முன்பு வரைக்கும் உங்ககிட்ட எதிர்த்தரிஞ்சு பேசிருப்பாங்க கோபப்பட்டுட்டே இருந்திருப்பாங்க அன்பே காமிக்க மாட்டாங்கின்ற மாதிரி ஒரு கவலையும் உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கும் அது எல்லாம் நீங்குவதற்கான ஏற்ற காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களில் வர்ச்சகராசிக்காரர்களுக்காமி கல்யாணம் திருமண வாழ்க்கை என்பது உங்களுக்கு கிடைக்கப் போகுது எதனால் வரைக்கும் திருமண வாழ்க்கையை தேடி அலைஞ்சிருப்பீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில சரியான திருமண வாழ்க்கைன்றது அமைஞ்சிருக்காது தினமும் அந்த ஒரு விஷயத்துக்காக மனசுக்குள்ள நிறைய வேதனை பட்டிருக்கீங்க அப்படிப்பட்ட வேதனைகள் நீங்கி மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக இருக்கும் கவலைகள் எல்லாம் காணாமல் போயிடும் நன்மைகளையும் சந்தோஷத்தையும் கண்டு மகிழ போறீங்க நீங்க தைரியமா இருங்க இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பொற்காலங்களாக இருக்கும் நம்பிக்கோடு இருங்க மன நிறைவோடு இருங்க சந்தோஷமா இருங்க நல்லதே நடக்கும் வர்ச்சகராசியுடைய வாழ்க்கையில நல்ல காலங்கள் ஆரம்பிச்சிருச்சு பிள்ளைகள் மேல கவனத்தை வைங்க இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க வேலை வேலைன்னு போய்கிட்டே இருக்கனால பிள்ளைகள் மேல கவனத்தை வைக்க முடியாமலே போயிடுச்சு பிள்ளைகள் என்ன செய்யறாங்க என்ன பாக்குறாங்க அப்படின்ற